உலகத் தமிழர்களுக்கு வணக்கம். நான் வெங்கிரத்னம். Armstrong அவர்கள் கொலை செய்யப்பட்டு கிட்டத்தட்ட 100 நாட்களை கடந்து போயிட்டு இருக்கு. ஆனாலும் உண்மை குற்றவாளிகள் அப்படிங்கிறவங்க பிடிபடவே இல்லை. எல்லா சேனல்ல பேசக்கூடிய அரசியல்வாதிகளும் சரி, அரசியல் விமர்சகர்களும் சரி, ஊடகவியலாளர்களும் சரி, எல்லாரும் இந்த விஷயத்துல ஒரு பெரிய அரசியல் சக்தி பின்னாடி இருக்கு, அந்த அரசியல் சக்திக்காக தான் காவல்துறையினர் வழக்கை இழுத்தடிக்கிறாங்க அப்படின்னு சொல்லி வழக்கம் போல பேசிட்டு இருக்காங்களே தவிர, அந்த அரசியல் சக்தி யார், Armstrong கொலைக்கு பின்னாடி இருக்கக்கூடிய அந்த பெரிய கை யார் அப்படிங்கிறத சொல்லவே இல்லை. இப்ப அந்த உண்மை அப்படிங்கிறது கொஞ்சம் கொஞ்சமா வெளியே வர ஆரம்பிச்சிருக்கு. நான் ஆரம்பத்திலேயே இந்த விஷயத்துல ஒரு விஷயத்தை ரொம்ப தீர்க்கமா சொல்லியிருந்தேன். கொல்லப்பட்ட Armstrong அவர்கள் ஒரு பட்டியல் சமூகத்தை சேர்ந்த ஒரு தலைவர். இந்த கொலை அப்படிங்கிறது நிச்சயமா ஆதிக்க சாதியினர் அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்களால் செய்யப்பட்டிருந்தா இந்த விஷயம் அரசியல் களத்துல வெடிச்சு சதறி பெரிய அளவுல போராட்டமா தமிழ்நாட்டையே புரட்டி போட்டிருக்கும். ஆனா அப்படி எதுவும் நடக்காம காவல்துறையினர் விசாரிச்சுக்கிட்டு இருக்காங்க, அவங்க பதில் சொல்லட்டும் அப்படின்னு காத்துக்கிட்டு இருக்காங்க. மறுபக்கம் ஊடகவியலாளர்கள், புலனாய்வு அரசியல் பத்திரிகை நடத்துபவர்கள் இவங்க எல்லாமே காவல்துறையினர் சொல்லக்கூடிய தரவுகளை மட்டுமே எழுதிக்கிட்டு இருக்காங்க. அப்படி பார்க்கிறப்ப இந்த சந்தேகம் அப்படிங்கிறத வலுத்துது அப்படிங்கிறத நாம பேசியிருந்தோம். அதுக்கு தக்கன Armstrong கொலையில பின்னாடி இருக்கக்கூடிய முக்கிய புள்ளி வேற யாரும் இல்லை, தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர் செல்வப்பெருந்தகை தான் அப்படிங்கிறது இப்ப அரசல் புரசலா கசிய ஆரம்பிச்சிருக்கு. இதை நாம சொல்லல, தமிழ்நாடு பகுஜன் சமாஜ் கட்சியோட முக்கிய பொறுப்பாளராக இருக்கக்கூடிய ஜெய்சங்கர் அப்படிங்கிறவர் தான் இதை வெளியில போட்டு உடைச்சிருக்காரு. பலருக்கும் இந்த சந்தேகம் அப்படிங்கிறது இருந்துச்சு. இப்ப பகுஜன் சமாஜ் கட்சியை சேர்ந்தவர்களே இதை சொல்லியிருக்கும் போது இந்த சந்தேகம் அப்படிங்கிறது இன்னும் வலுக்குது. ஏன்னா இந்த செல்வப்பெருந்தகை ஏற்கனவே பகுஜன் சமாஜ் கட்சியில இருந்தவர். ஸ்கிராப் பிஸ்னஸ், அதாவது சென்னை ரவுடிகள் அப்படின்னு எடுத்துக்கிட்டாலே ரியல் எஸ்டேட் ஸ்கிராப், பழைய இரும்பு பிஸ்னஸ், இதில் தான் அவங்களுக்கு பல கோடி ரூபாய் கொட்டக்கூடிய ஒரு பிஸ்னஸ் ஆயிருக்கு. இதில் நடந்த தொழில் போட்டியின் காரணமாக தான் Armstrong கொல்லப்பட்டிருக்கார் அப்படிங்கிறது ஒரு யூகமாக இருந்தது. அதுக்குள்ள ஆற்காடு சுரேஷோட கொலைக்கு பழிக்கு பழி, இல்லை சம்போ செந்தில் முக்கிய குற்றவாளி, இல்லை சீசிங் ராஜாவை நாங்கள் தேடிக்கிட்டு இருக்கோம், திருவேங்கடத்தை என்கவுண்டர் போட்டோம், கஞ்சா அஞ்சலையை பிடிச்சிட்டோம், அதிமுக வளர்மதியை பிடிச்சிட்டோம், திமுக வழக்கறிஞர் அருளை பிடிச்சிட்டோம், இப்படி பல குற்றவாளிகள் போய்கிட்டே இருக்காங்க. தொடர்ச்சியா கைது படலம் அப்படிங்கிறது நடந்துகிட்டே இருக்கு. கட்ட கடைசியா முன்னாள் தாதாவான சிறையில் இருக்கக்கூடிய நாகேந்திரன் அவர்களோட மகன் தமிழ்நாடு காங்கிரஸ் இளைஞர் காங்கிரஸோட துணை பொது செயலாளர் அப்படிங்கிற முக்கிய பதவியில் இருக்கக்கூடிய அஸ்வத்தாமன் கைது செய்யப்பட்டார். இந்த அஸ்வத்தாமன் யாரு அப்படின்னா ரொம்பலாம் யோசிக்க வேண்டியதில்லை, எல்லாருக்குமே தெரியும். இவர் செல்வ பெருந்தகையோட நிழல் அப்படின்னு. இவர் கைது செய்யப்பட்ட உடனேயே செல்வ பெருந்தகை மேல இருந்த சந்தேகம் அப்படிங்கிறது வலுவடைஞ்சது. ஆனா செல்வ பெருந்தகை ஒரு தேசிய கட்சி, முக்கியமான கட்சி, காங்கிரஸ் கட்சியோட மாநில தலைவர் அப்படிங்கிற ஒரு இரும்பு கோட்டைக்குள்ள ஒளிஞ்சிருக்கார். காங்கிரஸ் அப்படிங்கிறது பெரிய இரும்பு கோட்டைலாம் கிடையாது தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும். இருந்தாலும் இப்ப திமுகவோட முக்கியமான கூட்டணி கட்சி, அந்த கட்சியோட மாநில தலைவர் அப்படிங்கிறதால இங்க உள்ள காவல்துறையினர் கொஞ்சம் நெருங்க, கொஞ்சம் இல்லை நெருங்கவே அச்சப்படுவாங்க அப்படிங்கிற நிலை தான் இருந்துச்சு. இப்ப பகுஜன் சமாஜ் கட்சியை சேர்ந்த ஜெய்சங்கர் அப்படிங்கிறவர் அளித்த பேட்டியில இந்த கொலைக்கு முக்கிய காரணம் செல்வ பெருந்தகை தான், செல்வ பெருந்தகையை கட்சியை விட்டு நீக்கணும் அப்படின்னு ராகுல் காந்திக்கு கடிதம் எழுதியிருக்கார். அது மட்டும் இல்லாம செல்வ பெருந்தகையை கைது செய்யணும், கைது செய்யறதுக்கு தோதுவா அவரை தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர் பதவியை விட்டு தூக்கணும் அப்படின்னு ராகுல் காந்திக்கு கடிதம் எழுதினதோட இல்லாம வெளியில வந்து பேட்டியும் கொடுக்க ஆரம்பிச்சிருக்கார். இப்ப செல்வ பெருந்தகை மீது நாம சாதாரணமா ஒரு ஜெய்சங்கர் சொல்லிட்டார், யாரோ ஒருத்தர் சொல்லிட்டார் அப்படிங்கிறத சந்தேகப்படுறோமா அப்படின்னா நிச்சயமா இல்லை. ஏன்னா செல்வ பெருந்தகை வந்து பெரிய ஒரு காங்கிரஸ் பேரியக்கத்தோட கொள்கை குன்றா அப்படின்னு கேட்டா அதெல்லாம் கிடையாது. செல்வ பெருந்தகை ஒரு ரிட்டையர் ரவுடி அப்படின்னே வச்சுக்கலாம். பல வழக்குகள் ஒரு காலகட்டத்தில் சம்பந்தப்பட்டவர், பல கட்சிக்கு தாவினவர், பல கோடி ரூபாய்க்கு அதிபதி. தான் வச்சிருக்கக்கூடிய காசை எல்லாத்தையும் காப்பாத்திக்கிறதுக்காகவும் தான் மீது உள்ள பழைய பிரச்சனைகள் எதுவும் வந்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தன்னை தற்காத்து கொள்றதுக்காகவும் ஒவ்வொரு கட்சியிலையும் ஒவ்வொரு வருஷத்துக்கு மரத்துக்கு மரம் தாவக்கூடியவர் தான் செல்வ பெருந்தகை. இதில் நாம் பெருசாலாம் சந்தேகப்பட வேண்டியதில்லை. ஏன்னா செல்வ பெருந்தகை இதுவரைக்கும் இருந்த கட்சி அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு அவர் காங்கிரஸ்ல இருக்கார். இதுக்கு முன்னாடி விசிகாவில் இருந்தார், அதுக்கு முன்னாடி புதிய தமிழகத்தில் இருந்தார், அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா பகுஜன் சமாஜில் இருந்தார். இப்படி ஒவ்வொரு கட்சியா போயிட்டு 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 வந்து இப்ப கட்ட கடைசியா, அது இல்லாம புரட்சி பாரதத்துல கொஞ்ச நாள் இருந்தார். இப்படி 5 கட்சியை தாண்டி வந்து உட்கார்ந்து இருக்கிறவர் தான் செல்வ பெருந்தகை. இவர் எப்படி கொள்கை குன்றா இருக்க முடியும்? தாங்கிட்ட இருக்கிற பணத்தை காப்பாத்திக்கிறதுக்காக ஒரு பதவி, தாங்கிட்ட இருக்கக்கூடிய செல்வாக்கு சரியாம பாதுகாத்துக்கிறதுக்காக ஒரு பதவி, இப்படி இருக்கக்கூடிய ஒரு அரசியல் தாதா அப்படின்னு கூட செல்வ பெருந்தகையை சொல்லிடலாம். இப்ப பகுஜன் சமாஜ் கட்சியை சேர்ந்தவர்களே இந்த சந்தேகத்தை எழுப்பியிருக்காங்க அப்படிங்கும்போது உண்மையிலேயே காங்கிரஸ் கட்சிக்கும் தமிழக திமுக அரசாங்கத்துக்கும் பட்டியல் சமூகத்தின் மேல ஒரு மதிப்பும் மரியாதையும் இருந்தா பட்டியல் சமூக இளைஞர்களால மதிக்கப்படக்கூடிய ஒரு நபராக இருந்த பல பட்டியல் சமூக இளைஞர்களை கல்வியின்பால் திருப்பி காட்டின Armstrong அவர்களோட மரணத்துக்கு கட்டாயம் அவங்க நீதி கொடுக்கணும் அப்படின்னு நினைச்சா செல்வ பெருந்தகையை காங்கிரஸ் கட்சி தமிழக காங்கிரஸ் தலைவர் பொறுப்புலேருந்து தூக்கணும். அதோட தமிழக அரசாங்கம் தன்னோட காவல்துறை மூலமா செல்வ பெருந்தகையை கைது செஞ்சு கஸ்டடியில எடுத்து Armstrong கொலை வழக்கு சம்பந்தமா தீர விசாரிச்சு அதை பொதுவெளியில தெரியப்படுத்தணும். அதுதான் உண்மையான பட்டியல் சமூக காவலர்கள்னு தனக்குள்ளேயே தாங்களே தம்பட்டம் அடிச்சிக்கக்கூடிய திமுகவும் காங்கிரசும் செய்யக்கூடியதா இருக்கும். அதே மாதிரி திமுக கூட்டணியில இன்னைக்கு பட்டியல் சமூகத்தில் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான தலைவர் அப்படின்னா திரு தொல் திருமாவளவன் அவர்களை நாம சொல்லலாம். Armstrong கொலைக்கு நீதி கிடைக்கணும் அப்படின்னு நினைச்சா தெருவுக்கு தெரு, மேடைக்கு மேடை, பேட்டிக்கு பேட்டி, எங்கெல்லாம் மைக்கை நீட்டினாலும் அங்கெல்லாம் சனாதனத்தை வேறறுப்போம், சமூக நீதியை காப்பாற்றுவோம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்க திருமாவளவன் அவர் சொன்னது உண்மை அப்படின்னா உண்மையிலேயே அவரோட உள்ளத்திலையும் உடலுக்குள்ளேயும் சனாதனத்தை வேறறுத்து சமூக நீதியை நிலைநாட்டணும் அப்படிங்கிற எண்ணம் இருந்தா Armstrong கொலை வழக்குக்காக செல்வ பெருந்தகையை கைது செய்ய சொல்லி இந்நேரம் ஒரு போராட்டம் நடத்தி இருக்கணும். இவ்வளவு பிரச்சனைகள் அப்படிங்கிறது வந்துருச்சு. அப்ப அவர்கிட்ட ஒரு விசாரணை அப்படிங்கிறத நடத்தணும். சாதாரணமா இதை நாம சொல்லிடல. ஒரு வழக்கறிஞருக்கும் ஒரு பிரபல தமிழ் இயக்குனரோட மனைவிக்கும் செல்போன் உரையாடல் அப்படிங்கிறது இருந்தது. சம்பந்தப்பட்ட அந்த வழக்கறிஞர் வந்து சம்போ செந்திலோட வழக்கறிஞராக ஒரு காலகட்டத்தில் இருந்தார் அப்படிங்கிறதுக்காக அவர்கிட்ட எதுக்கு தொடர்புல நீங்க இருந்தீங்கன்னு அந்த இயக்குனரோட மனைவியை அழைத்து நோட்டீஸ் அனுப்பி விசாரிச்சாங்க. அந்த அளவுக்கு காவல்துறையினர் இதுல தீவிரமா செயல்பட்டாங்க, துரிதமா செயல்பட்டாங்க அப்படின்னா செல்வ பெருந்தகையை நோட்டீஸ் அனுப்பி விசாரணை வளையத்துக்குள்ள கொண்டு வர்றதுக்கு என்ன தடுக்குது? இதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய அரசியல் சக்தி அப்படிங்கிறது செல்வ பெருந்தகையோட அரசியல் பலமா, செல்வ பெருந்தகைக்கு ஆளும் தரப்பு ஆதரவா நிக்குதா? இது எல்லாமே கொஞ்சம் வெளிப்படை தன்மையோட இருக்கணும். செல்வ பெருந்தகை தான் முக்கிய குற்றவாளி அப்படின்னு இன்னைக்கு Armstrong சார்ந்த கட்சியை சேர்ந்த பகுஜன் சமாஜ் கட்சியே சொல்லியிருக்கு, நாம சொல்லல. அந்த அடிப்படையில் செல்வ பெருந்தகை விசாரணை வளையத்துக்கு கொண்டு வரப்படுவாரா? செல்வ பெருந்தகைக்கு நோட்டீஸ் அனுப்பப்படுமா? செல்வ பெருந்தகை கைது செய்யப்படுவாரா? Armstrong கொலைக்கு நீதி கிடைக்குமா? இது எல்லாத்தையும் நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும்.